ஓம் சக்தி அங்காளம்மா. பச்சைமணி பவழமணி பாசிமணி விற்கும் பொண்ணே, உன் ஊரு என்ன கூறு, உன் பேரு என்ன கூறு? மகனே, ஆதியிலும் கொரத்தி இல்லை, ஜாதியிலும் கொரத்தி இல்லை, பாதியிலே கொரத்தியானனே அம்மன் அருளால் பாதியிலே கொரத்தியானனே அம்மன் அருளால் பாதியிலே கொரத்தியானனே. பஞ்சமா நானும் வந்தேன் பாசிமணியை விற்க வந்தேன், பஞ்சமா நானும் வந்தேன் பாசிமணியை விற்க வந்தேன். பட்டு புடவை கட்டி நெத்தி சுட்டி நானும் பூட்டி பாசிமணி கழுத்தில் போட்டேனே, என் கூந்தலை வாரி முடிந்தேனே அம்மன் அருளால் கூந்தலை வாரி முடிந்தேனே. சந்தனத்தை இழுத்த கையால் குங்குமத்தை கொடுத்த கையால் பாசிமணி விற்க வந்தேனே அம்மன் அருளால் பாசிமணி விற்க வந்தேனே. பாசிமணி கழுத்தில் போட்டேனே அம்மன் அருளால் கூந்தலை வாரி முடிந்தேனே. ஆதியிலும் கொரத்தி இல்லை, ஜாதியிலும் கொரத்தி இல்லை, பாதியிலே கொரத்தியானனே அம்மன் அருளால் பாதியிலே கொரத்தியானனே. கட்டிய கணவனாலே வந்ததடா இந்த மோசம், அன்னைக்கு கொரத்தி வேஷமா இந்த உலக காத்த அன்னைக்கு குரத்தி வேஷமா. பச்சை நல்லா குத்து வந்தா கிளி பச்சைய குத்து வந்தா நான் மயில் பச்சைய குத்து வந்தான். சேந்திரக்கல்ல ஊருக்கு தான் குறி சொல்ல ஓடி வந்தேன், சேந்திரக்கல்ல ஊருக்கு தான் குறி சொல்ல ஓடி வந்தேன். நாடி வந்த மக்களுக்கு நல்ல செய்தி நானும் சொன்னேன். வல்லார பட்டினத்தை வஞ்சியால நாடி ஊரு நல்ல தேசத்துல கணவனை நாடி வரத்தால வந்ததடா வேஷம் இந்த கோட்டைக்கே மோசம். ஆதியிலும் கொரத்தி இல்லை, ஜாதியிலும் கொரத்தி இல்லை, பாதியிலே கொரத்தியானனே அம்மன் அருளால் பாதியிலே கொரத்தியானனே. ஊசிமணி பாசிமணி உள்ள மகிழும் அந்த அந்துமணி எத்தனையோ மணிகள் பாருங்கோ என் ஆத்தாளுக்கு எத்தனையோ மணிகள் பாருங்கோ. பட்டு புடவைக்காரி சித்தாங்கு தான் வித்தக்காரி பாவாடைய கட்டி வந்தாலாம் இந்த தேசத்துல பறந்தோடி ஆடி வந்தாலாம். ஆதியிலும் கொரத்தி இல்லை, ஜாதியிலும் கொரத்தி இல்லை, ஜாதி மதம் வேறு இல்லடா, எல்லோரும் என்னோட ஆசை பிள்ளடா.
ஜாதி மதம் வேறு இல்லடா, எல்லோரும் என்னோட ஆசை பிள்ளடா. ஆதியிலும் கொரத்தி இல்லை, ஜாதியிலும் கொரத்தி இல்லை, பாதியிலே கொரத்தியானனே அம்மன் அருளால் பாதியிலே கொரத்தியானனே. குரத்தி போல வேடம் கொண்டாலாம் என் அம்மா கோவிந்தனை தான் நினைத்தாளாம். உன் பெருமை சொல்ல சொல்ல இந்த நாளும் போதுமாம், உன் பெருமை சொல்ல சொல்ல இந்த நாளும் போதுமாம். ஆத்தா உன் பெருமை சொல்ல சின்ன பிள்ளை பாரம்மா, ஆசை புள்ள பாரம்மா. அங்காளம்மா புகழ பாடுறோம், அழகு பெருமை நாங்க பாடுறோம். வாழ்க வளமுடன்.